வணக்கம் நண்பர்களே, குறைஞ்ச விலை இடம் வந்துருச்சு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, ஏக்கருக்கு 6 லட்சம், 8 ஏக்கர் நிலம் வந்திருக்கு. 2 கிணறு, இரண்டாகவும் பிரித்து தரப்படும். நண்பர்களே, மிக அருமையான இடம். இந்த இடத்த சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் நடக்கு. நேற்றைக்கு தான் இந்த இடம் வந்தது, உடனடியாக வீடியோ போடுதோம். தென்காசி மாவட்டம் தலவங்கோட்டை அருகில் பெரியூருங்கிற ஊரில் இந்த இடம் இருக்குது. 8 ஏக்கரில் ரெண்டாகவும் பிரித்து தரலாம். 6 லட்ச ரூபா இடத்துக்காரர் கேட்காரு. மிந்துறவங்களுக்கு இடம். இதை பாருங்கள், கிணற பாருங்கள், நல்லா தண்ணிலாம் செழிப்பான ஏரியா. மண் கரிச மண், மணல் சாரி காடு அது. நண்பர்களே, பக்கத்தில் உள்ள இடங்களெல்லாம் பாருங்கள் வீடியோவில். நல்லா விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, ஏற்கனவே இடம் கேட்டவங்க திருப்பி கால் பண்ணி கேளுங்க. நான் திருப்பி ஃபோன் அடிக்கல, யாரோ எவரோன்னு ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க. நிறைய பேர் சிவன் ரியல் எஸ்டேட்டில் கால் பண்ணீங்க. அதனால் வீடியோவை செக் பண்ணுங்க. நிறையா இடம் இருக்குது, இன்னமும் இடம் கையில் இருக்குது. குறைஞ்ச விலை இடம் இப்போ 2-3 இடம் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு உடனடியாக வாங்க, முடிச்சு தரோம். மிக அருமையான இடம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போமாவது அந்த மாதிரி குறைஞ்ச விலை இடம் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்துடும். பார்த்துட்டு எனக்கு கால் பண்ண உடனே வரலாம். இடம் முடிஞ்ச பிறகு கேட்காங்க, 2-3 மாதம் கழிஞ்சு. இடம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ போட போட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க, வரும். அதில் நீங்கள் இடம் எடுக்கலாம். இதுலேயும் இன்னும் இடம் விற்காத இடங்களும் இருக்குது. ரோட்டு மேலே உள்ள இடங்கள்லாம் அப்படியே இருக்குது, போகலை இன்னும். ஏக்கர் 15 லட்சம், 12 லட்சத்துக்கெலாம் இருக்குது இடம். இது மண்பாதை தான் இடம், ஊர் பக்கத்துலேயே இருக்குது, பெரியூரை ஒட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, மிக அருமையான இடம், விட்டு விடாதீங்க. வணக்கம்.